Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளான 12.01.2025 மார்கழி மாதம் 28ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகளிடத்தில் மட்டும் சிறிது மனமிட்டு பேசுவது நன்மை தரும். பெற்றோர்கள் உங்கள் பேச்சுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவும், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும் தெய்வ தரிசனமும் ஏற்படும். உறவு மத்தியில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அதி அற்புதம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. உறவு மத்தியில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மிக மிக கவனமாக பேசுவதும் கையாளுவதும் மிக முக்கியம். குடும்பத்தை பற்றி வெளியிடத்தில் பேசுவதோ, குடும்பத்தில் தேவையில்லாத நபர்களை அனுமதிப்பதோ பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். பிறர் குடும்ப விஷயத்திலும் உங்களுடைய தலையீடு கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மன அழுத்தமும் விரயமும் அனாவசிய செலவும் தேவையில்லாத குழப்பத்தை தரும். அதனால் அதிக கவனமாக பார்த்து கொள்வது நன்மை தரும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. டக்கு டக்குன்று செய்யக்கூடிய விஷயம் ஏற்றத்தை ஏற்படுத்தும். வண்டி வாகனத்திலும் பயணங்கள் சமயத்திலும் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷமாக செல்வதோ நண்பர்களை சந்திப்பதோ ஏற்றத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் தேவையில்லாத பதட்டம் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் அதி ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் டக்கென்று செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவுகளில் தேவையில்லாத குழப்பம் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீடு, பெற்றோர் பெரியோர் விஷயம், உறவு முறையில் நீங்கள் தான் விட்டு கொடுத்து போக வேண்டும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஃபோனில் வரக்கூடிய மெசேஜுகளிலோ கால்களிலோ சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக குறைந்தாலும் தேவையில்லாத குழப்பமோ மன அழுத்தமோ சந்திராஷ்டமத்தில் ஏற்படும். டக்கென்று வார்த்தைகளில் மட்டும் விட்டுவிட்டு வருத்தப்படாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தில் குழப்பமில்லாத பார்த்துக்கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். யார் எதை சொன்னாலும் உங்கள் துணை அல்லது துணைவியாரை விட்டு கொடுக்காமல் பேசுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இல்லையென்றால் வீண் விரயம்தான் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியம் ஜெயம், முதலீடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய ஏதாவது ஒரு குழப்பம் அவர்களை தேவையில்லாத ஒரு பதட்டத்தில் வைக்கும். அந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பது உங்களுடைய முயற்சி. லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் பெரிய அளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்றத்தை ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். தேவையில்லாத பதட்டத்தை குறைத்து கொள்வது மீனத்திற்கு அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.